ஹாய், ஹலோ, வணக்கம். Welcome to Thiranjothi kitchen. நம்ம ஒரு சூப்பரான பொட்டேட்டோ காரக்குழம்பு தான் பார்க்க போகிறோங்க. இது வந்து குழந்தைங்களுக்கு ரொம்ப பிடிக்கும், பெரியவங்களுக்கும் ரொம்ப பிடிக்கும். இவங்க பெரியவங்கெல்லாம் சாப்பிட்டு பார்த்தீங்கன்னா அந்த பழைய கால நினைவுகள்லாம் உங்களுக்கு வரும். ஸோ ஒரு வெங்காயம், ஒரு தக்காளி, 1/4 கிலோ உருளைக்கிழங்கு எடுத்திருக்கேன். வாணல் வச்சுட்டு கடலெண்ணெய் ஒரு 3 ஸ்பூன் ஊற்றிட்டு கொஞ்சம் போல் கடுகு, கொஞ்சம் போல் வெந்தயம், கொஞ்சம் கருவேப்பிலை போட்டுட்டு கட் பண்ணி வச்சிருக்கிற ஆனியனை சேர்த்துக்கலாம். உங்களுக்கு 2-3 வேணும்னாலும் நீங்கள் ஆனியனை ஆட் பண்ணிக்கலாம். ஆனியன் நல்லா வதங்கின பிறகு நம்ம தக்காளி ஆட் பண்ண போகிறோம். தக்காளி நான் வந்து கட் பண்ணி வச்சிருக்கிறது பெரிய தக்காளி, அது பெரிய வெங்காயம் அது. ஸோ நான் வந்து அப்படியே மேஷ் பண்ணி போடுறேன். சீக்கிரமாக வந்து அது வெந்துருன்றதுனால நான் இப்படி போட்டிருக்கேன். உங்களுக்கு அப்படியே கட் பண்ணி போடுறது இருந்தாலும் போட்டுக்கலாம். இது நல்லா வதங்கட்டும். இந்த தக்காளி வந்து நல்லா மேஷ் ஆகிறதுக்கு நம்ம கொஞ்சம் சால்ட் ஆட் பண்ணுவோம். இப்போ சால்ட் ஆட் பண்ணிக்கலாம். குழம்புக்கு தேவையான சால்ட் ஆட் பண்ணியாச்சு. கொஞ்சம் போல் மஞ்சள் பொடி, ஒரு 1.25 ஸ்பூனுக்கு மிளகாய் பொடி போட்டிருக்கேன். இது வந்து எல்லாமே சேர்ந்தது தான். அதாவது தனியா, நம்ம மிளகாய் பொடி வீட்டில் எப்படி அரைப்போமோ அந்த மாதிரி மிளகாய் பொடி தான். 1/4 கிலோ உருளைக்கிழங்கு நான் தோலோடவே கட் பண்ணியிருக்கேன். எங்கள் அம்மாலாம் வந்து தோலோட தான் செய்வாங்க. நான் வந்து தோலோட தான் காரக்குழம்பு வச்சுருக்கேன். இந்த பொரியலுக்கு மட்டும்தான் நான் வந்து வேக வச்சு உருளைக்கிழங்கு தோலை உரிச்சுப்பேனே தவிர மற்றபடி மேக்சிமம் உருளைக்கிழங்கு தோலோடு தான் சாப்பிடுவோம் நாங்கள். ஸோ இது நல்லா வதங்கின பிறகு நம்ம தண்ணியை சேர்த்துடலாம். தண்ணி வந்து உங்களுக்கு தேவையான குழம்புக்கு எவ்வளோ தேவையோ அவ்வளோ தண்ணி நீங்கள் ஆட் பண்ணிக்கினீங்கன்னா போதும். இந்த உருளைக்கிழங்கும் நல்லா வேகணும். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா உருளைக்கிழங்கு சீக்கிரமாகவே வெந்துருங்க. நம்ம ஊரில் மாதிரி கிடையாது, இது சீக்கிரமாகவே வெந்துடும் உருளைக்கிழங்கு. அப்படியே வந்து பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு விசில்லையே உருளைக்கிழங்கு நல்லா பஞ்சு மாதிரி வெந்துருங்க. இது நல்லா கொதிக்கட்டும். இப்போ கொதிச்சிச்சு, கொஞ்சம் நேரமும் ஆயிடுச்சு. இப்போ உருளைக்கிழங்கு வந்துருச்சான்னு பார்க்கலாம். உருளைக்கிழங்கு நல்லா வெந்திருக்கு. இது வந்து பார்த்தீங்கன்னா நல்லா ஊறி இருக்கும், காரம் எல்லாமே ஊறி இருக்கும். இப்போ நம்ம புளியை கரைச்சி ஊற்றிக்கலாம். புளி கரைச்சி நான் வந்து தக்காளி அதிகமாக ஆட் பண்ணுவேன், புளியை கம்மி பண்ணிப்பேன். நீங்கள் எப்படின்னு பார்த்து உங்களுக்கு ஏற்ற மாதிரி பண்ணிக்கோங்க. இப்போ வந்து காரக்குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இதை வந்து நம்ம ரைஸில் சூடான சாதத்தில் போட்டு சாப்பிட்டோம்னா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். உருளைக்கிழங்கு காரக்குழம்புல நீங்கள் வந்து தேங்காய் வேணும்னா கூட தேங்காய் அரைச்சி ஊற்றிக்கலாம். இதை வந்து நாங்கள் இப்படியே தான் சாப்பிட போகிறோம். இது வந்து சூடான சாதத்தில் போட்டு சாப்பிட சொல்ல அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் உங்கள் வீட்டில் செய்து பாருங்கள். கிராமங்கள்லாம் இந்த மாதிரி காரக்குழம்பு நிறைய செய்வாங்க. அது எங்கள் ஊர் ஸ்டைலுக்கு ஏற்ற மாதிரி நான் செஞ்சுருக்கேன். சாப்பிட்டு பார்த்துட்டு உங்களுடைய கமெண்ட்ஸை சொல்லுங்கள். என்னோட சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வாழ்க வளமுடன். உங்களுடைய உடம்பை கவனமாக பார்த்துக்கோங்க. நன்றி.